ஆனா இது கன்னிக்கிடாவா?
ஆ ஆமாண்ணே.
ஆ, என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது பதினாலுக்கு முடிஞ்சுண்ணே, பதினெட்டு சொன்னாங்க.
பதினெட்டு நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்களே, எப்படி குறைச்சிங்க?
நாலாயிரம் குறைச்சி. நம்ம வாய் திறமை தான்.
விட்டுருக்க மாட்டாங்களா அவ்வளவு சீக்கிரத்துல?
நம்ம ரெகுலராக வந்து நிறைய நிறைய இதுக்கு பிடிச்சி கொடுப்போம்.
கொஞ்சம் பக்கத்துல. சரி,
அதனால நம்ம பேசுகிற விதமாக பேசினா யாருனாலும் கொடுக்க தான் செய்வாங்க.
இல்ல ஒரு புதுசா வர்றவங்க டக்குன்னு ஏமாறாம கரெக்டா கணிச்சு வாங்கணும்னா எப்படி நம்ம வாங்குறது?
வாங்கணும்னா எதாக இருந்தாலும் நம்ம வாய் திறமை தானே.
ம்
நம்ம எவ்வளோத்துக்கு நம்ம குறைச்சி குறைச்சி கேட்கமோ அவ்வளோத்துக்கு வரும்.
ம்
நம்மளோட திறமையை பொறுத்து தான் இருக்குது குட்டி வாங்குறது.
ஆ, திறமை இருந்தாதான் குட்டி வாங்க முடியும் சந்தையில.
குட்டி வாங்க முடியும். ஆமாம்,
ஆஹ் இல்லைன்னா அப்புறம் விலை அதிகம் அப்படி இப்படின்னு.
வேலை அவங்க சொல்றது சொல்ல தான் செய்வாங்க.
ஆ
நம்மளுக்கு கட்டுமா கட்டாயம் நம்ம பார்த்துட்டு அதுக்கு இந்த மாதிரி கேட்டுக்குவோம்.
ஆ இது நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், இவங்களுக்கு போன் வாங்கி கொடுத்தா இன்னொரு ஆளுக்கும் ஒரு கருங்கடா ஒன்று கோயில் உடைக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
சரி, ரைட்டு.
அதில் பதினெட்டு சொன்னாங்க.
ஆ, பதினாலுக்கு முடிச்சிருக்கீங்க.
பதிமூன்றரைக்கு கேட்டேன், பதிமூணு கேட்டேன்.
ஆ,
அப்புறம் பதிமூன்றரை பதினாலுன்னு முடிச்சிருக்கோம்.
முடிச்சு. அக்கா எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
சாத்தான்குளத்துல இருந்து வரோம்.
சாத்தான்குளம்.
ஆமா,
எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எப்படி முடிஞ்சது இன்னைக்கு?
ஒரு நாலு குட்டி வாங்கணும்னு வந்தோம். இப்பதான் ரெண்டு வாங்கியிருக்கு, இன்னும் உள்ள போகல. இனிமே தான் உள்ள போய் மிச்சம் ஆ
வாசல்லே ரெண்டு குட்டியை முடிச்சிட்டீங்க. சரி, இந்த ரெண்டு குட்டியை பத்தி சொல்லுங்க, எப்படி பிடிச்சி?
வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கினது.
கொஞ்சம் பெருசா வாங்கியிருக்கலாமே.
பெருசா வந்தா அது நம்மளோட ஒட்டுமான்னு தெரியாது.
ஆ
இதுனா நம்மளோட பழக ஆரம்பிச்சிடும். அதனாலதான் ஐயாயிரம் ரூபாய் விலை சொன்னாங்க, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி? சரி, என்ன ஆடு வளர்ப்புல அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு?
உங்க சேனலை பார்த்து தான் இந்த ஆடு வளர்க்கணும்னு ஆசை. வீட்டுல அது பாட்டுக்கு அது கிடக்குது. போன வாரம் வந்து ஒரு பொட்டையாடு வாங்கினோம், அது கிடக்கு. அது இப்ப நல்லா அன்பா இருக்கா. அதே மாதிரி இதையும் ரெண்டு ஆடு வாங்குவோம். வெளியே போய் தொழில் பார்க்கறதுக்கு பதிலா வீட்டுல இருந்தே பேசாம வளர்த்துக்கலாமேங்கிறது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி பண்ண மாதிரி வைக்கணும்னு ஒரு ஆசை.
ரெண்டு ஒரிஜினல் கொடியாடு. ஆடு சென்னையா இருக்கா எப்படின்னா?
ஆடு இளஞ்சனண்ணே,
ஆடு இளஞ்சனா எத்தனை மாசம் சென்னை இருக்கும்?
ஒரு ரெண்டு மாதம் சென்னை இருக்கும். ஆமாண்ணே,
பல்லுலாம் எப்படி இருக்கு ஆடுகளுக்கு?
பல்லு பரவாயில்ல.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
அவங்க இருபத்தாறு ரூபா சொன்னாங்கண்ணே.
ரெண்டையும் சேர்த்து இருபத்தி ஆறாயிரம் சொன்னாங்க.
ஆறு சொன்னாங்க.
சரி, என்ன விலையை குறைச்சிங்க, எப்படி?
இருபத்தி ரெண்டுக்கு முடிஞ்சுண்ணே.
இருபத்தி ஆறு சொல்லி நாலாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க. ஆட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே, ஆமாம்.
இந்த ஆடை செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கு என்ன ரீசன்?
சரி, வளர்க்கறதுக்கு ஆகும் அப்படின்னு நல்லா.
இவ்வளவு ஆடுகள்ல இந்த ஆடு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு கேட்டேன்.
சரி, கொடியாடா இருக்க இருக்கட்டும்.
நல்ல கொடியாடு.
ஆமாம், லாபம் இருக்கணும், லாபம்.
இந்த ஆடுகளை வளர்த்தா லாபம் இருக்குமா? எப்படி என்ன கணக்குல சொல்றீங்க?
இது ஒவ்வொரு ஈத்தினாலே அந்த குட்டிலேயே முதல்ல எடுத்துடலாண்ணே.
ஆஹ் இது ஒரு குட்டி போடுமா ரெண்டு குட்டி போடுமா?
இது ரெண்டு குட்டி போடணும்.
ரெண்டு ரெண்டு குட்டி போடும்.
ஆமாம், நான் இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக தானே ஆடு வளர்க்குறேன்.
இளஞ்சனையா இருக்கு இருக்கு.
வேறு தொழில் இல்லை, நம்ம வேலை வந்து கம்மியாயிட்டு, அதனால சரி நாலு ஆடை பிடிச்சி போடலாம் அப்படின்னு.
ஆ சரி,
என்ன சிறுவைண்டம்ண்ணே?
ரைட். எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
மூணு மூணு குட்டி வாங்கியிருக்கோம்.
மூணு. இது ரெண்டு எதோட குட்டி? இதோட குட்டியா இல்லையா?
இல்லை, இது தனித்தனி குட்டி.
எல்லாமே தனித்தனி தான்.
ஆமாம், ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுவா முடிஞ்சுண்ணே.
இது என்ன விலைக்கு முடிஞ்சது? ஏழாயிரத்தி ஐநூறு.
ஆமாம், இது ரெண்டும் பதினொன்று.
இது இது ரெண்டும் சேர்த்து பதினொன்னு.
ஆமாம்
எல்லாமே பொட்டதானா?
ஆமாம்,
மூணு உருப்படி வாங்கியிருக்கீங்களா? அதை பத்தி சொல்லுங்க. எப்ப வந்தீங்க, எப்படி வாங்குனீங்க, என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க? பொட்டை குட்டியா வாங்கியிருக்கீங்களா?
குட்டி போட்டு விற்கிறதுக்கு தான் வாங்கியிருக்கோம்.
பெருக்கணும்னு பாத்துட்டீங்க.
பெருக்கு பெருக்கு
சரி, என்ன அப்படி ஆடு வளர்ப்புல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்?
ஒரு சந்தோஷம் தான், வேற என்ன?
சந்தோஷமா லாபமா?
ரெண்டும் சந்தோஷம் வந்து லாபம் இருக்கும்ல.
ரெண்டும். லாபம் கிடைச்சாதானே சந்தோஷம்.
ஆமா.
கொம்பு இல்லாத கிடா குட்டி, இது மோளை அப்படிம்பாங்க. எட்டையாபுரம் போட்டுல இது ஒரு வித்தியாசமான குட்டி. நிறைய பேர் விரும்பி வாங்குற ஒரு நம்ம கடையில வந்து இந்த மாதிரி ஒரு கொம்பு இல்லாத கிடா குட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க. ஆனா இது எப்படி என்ன விலைக்கு முடிஞ்சதுன்னு?
பதினேழாயிரம்.
பதினேழாயிரம்.
ஆ,
வியாபாரி என்ன சொன்னாங்க, எவ்வளவு விலை குறைச்சிங்க?
அவங்க இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
சரி, எவ்வளவு நேரம் ஆச்சு?
பதினேழாயிரம் வாங்கி.
இருபத்தி மூணு சொன்னதை ப பதினேழுக்கா குறைச்சிருக்கீங்களே.
அது கொஞ்சம் தெரிஞ்சாலுனால வந்து அரை மணி நேரத்தை முன்ன முன்ன தந்துட்டாங்க.
ரெண்டுமே பொட்டை குட்டி.
கோட்டைக்குட்டி தான்.
பருவத்துக்கு வர்ற வந்திருக்கும்ல?
இல்லை, இனிமேதான் வரும்.
ஆஹ் இதுல எத்தனை மாசம் குட்டி அப்போ பருவத்துக்கு வரலன்னா?
இது ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் குட்டி தான்.
குட்டி தான்.
இப்பதான் ஸ்டேஜ் என்ன முத ஈத்து குட்டி.
ஆமாம் ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது இருபது ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
சரி, பதினஞ்சு. பரவாயில்ல, ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்களா?
குறைச்சி வாங்கி.
குறுக்கி விட்டு அடிங்க.
என்ன செய்யணும்?
ஆ ரைட், நீங்க பேசலாம். ஆனா கன்னிக்கிடா எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆமா,
பக்கத்துல வாங்க.
சொரிமுத்தையனார் கோயிலுக்காண்டி.
சொரிமுத்தையனார் கோயிலுக்காக.
கோயில் கொடைகளுக்கு.
அது எப்போ கோயில் கூட எப்போ
கோயில் கூட வர வெள்ளி போய் அடுத்த வெள்ளி.
வர்ற வெள்ளி போய் அடுத்த வெள்ளி.
ஆமா,
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க சந்தைக்கு? எப்படி கிடா இருக்கணும், என்ன ஓரம், எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
நாங்க வந்ததோட இப்ப ரேட்டு அதிகமா தான் இருக்கு.
நினைச்சதை விட அதிகமா இருக்கு.
ஆமா, நினைச்சதோட அதிகம்.
என்ன எஸ்டிமேட்ல வந்தீங்க, எப்படி?
என்ன எஸ்டிமேட்? நாங்க ஒரு பத்து ரூபா எஸ்டிமேட்ல வந்தோம்.
சரி, ஐயாயிரம் ரூபாய் கூடி போச்சு.
இப்ப பதினஞ்சாயிரத்துல நிக்கும். ஆமா, ஐயாயிரம் ரூபா கூடி போச்சு.
அப்ப என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு வச்சீங்க முத விலை?
அவங்க பதினேழாயிரம் ரூபா சொன்னாங்க.
சரி, முத விலை நறுக்குன்னு எவ்வளவு வச்சீங்க?
நறுக்குன்னு பதினஞ்சாயிரம் ரூபா அவங்க. நாங்க சொன்னது பன்னெண்டாயிரம் கேட்டோம்.
ஆ வாய்ப்பே இல்ல, பதினஞ்சாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு.
அவங்க ஒப்பேராண்டாங்க, என்ன வேற வாய்ப்பு இல்லை. அதனால பதினஞ்சாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு.
ரைட். இட மதிப்பை பாத்தீங்களா இல்ல குட்டி தோரணையா இருக்குன்னு முடிச்சாச்சா?
இல்ல, குட்டி தோரணையா இருக்கு.
ம்
அடுத்து நமக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால எடுத்தாச்சு.
Right right, okay.
Okay.
அண்ணா செங்குட்டியும் தான் வாங்கிட்டு போறீங்களா எப்படி?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
ஏழு இரநூறு
ஹாய் ஹாய், ஏழாயிரத்தி இருநூறு செங்குட்டி.
இரநூறு. ஆமாம் ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி?
அவங்க ஒம்பது ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்கள் ஆறு ரூபாய்க்கு கேட்டு ஆறு ஐநூறு கேட்டு கடைசி ஏழு இரநூறு வாங்கி.
ஏழு இருநூறு ஆயிட்டு. என்ன தேவைக்காக?
கோயில் கூட இதுக்கு இல்லை இல்லை, வர்ற வெள்ளிக்கிழமை கோயில் கூட, அதுக்கு இப்போ கோயில் கூடைக்கு.
வளர்த்து கொடுக்கணுமா தோலை குட்டியா? ஆ இந்த தோலை குட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லுவாங்கண்ணா, துள்ளு குட்டிண்ணா.
ஆ, ஜோளக்குட்டி விட்டாங்க, துள்ளுக்குட்டின்னு சொல்லுவாங்கல்ல. ஆ, அதுக்கு.
சரி, இந்த சந்தையில தான் செங்குட்டி கிடைக்கும்,
ஆ, செங்குட்டி கருவக்குட்டி அதிகமாக மேலப்பாளையம் சந்தைக்கு தான் வரும்.
இங்கதான் வரும்ண்ணா.
நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து வரோம்.
ஏ அப்ப அங்கிருந்து இங்க வரீங்கண்ணா?
தூத்துக்குடி மாவட்டம் தருவக்குளம்.
ஆ
அங்கேருந்து இந்த செங்குட்டி வாங்குறதுக்காக இங்கே வரோம்.
செங்குட்டி நம்பி வந்தா கிடைக்கும்.
அங்கே உறுதியாக வாங்கலாம் அப்படின்னு அதிகமாக வரும், அதனால உறுதியாக வாங்கலான்ட்டு.
ம் விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு?
விலைவாசி செங்குட்டினா ஆயிரம் ரெண்டாயிரம் கூட தான் சொல்லுவாங்க.
ம்
நம்ம கோயில் தேவைக்காக கண்டிப்பாக வே வாங்கித்தான் ஆக வேண்டியது. ஆமாம்.
ஆ செங்குட்டி வேணும்னு வந்தா விலை அதிகம் தான்.
ஆ, விரும்பி வந்து அதுக்குன்னு தனியாக விலை சொல்லுவாங்க.
ஆ சரி, எவ்வளவு விலை குறைக்க முடிஞ்சது இதுல?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா பிறக்க முடிஞ்சது.
அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது.
ஆ, அவ்வளோதாங்க.
ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது இது? ஆ வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா? கோயிலுக்கு. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பத்து முந்நூறு.
பத்தாயிரத்தி முந்நூறு. ரைட். எந்த கோயிலுக்கு? உங்க கோயில் பேரை சொல்லுங்க.
சாத்தூர் மா சாத்தூர் மாரியம்மன் கோயிலுக்கு. என்ன
சாத்தூர் மாரியம்மன் கோயிலுக்கு வாங்கியிருக்காங்க. என்ன எதிர்பார்த்து வந்தீங்க சந்தைக்கு? எப்படி இருக்கணும், என்ன மாதிரி எதிர்பார்த்து வந்தீங்க?
நான் இந்த கோயிலுக்கு அவன் பார்த்தா அவன் வாங்கிட்டு வரோம்.
அமைஞ்சிட்டு வந்த உடனே நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டு.
ஆமாம்,
ரைட். வியாபாரி என்ன விலை சொன்னாங்க முதல்ல?
வியாபாரி பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பதினொன்று சொன்னாங்க, பத்துனா தாங்க, இல்லை வேண்டாம்னா கடைசியாக பத்து முந்நூறு.
சரி, ஓ கொடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ரைட். முடிஞ்சது.
பதினாறு ஐநூறு.
சுத்த கருப்பு கிடா பதினாறாயிரத்தி ஐநூறு. இது எப்படிங்க? சுத்த கருப்பு கிடா பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. வியாபாரி என்ன சொன்னாங்க, எப்படி குறைச்சிங்க?
வியாபாரி பதினெட்டாயிரம் சொன்னார்.
சரி, ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் குறைக்க முடிஞ்சதா?
ஆயிரத்தி ஐநூறுரூவா போச்சு. ஆமாம்,
ஆ, எவ்வளோ நேரம் ஆச்சு ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைக்கிறதுக்கு?
ஒரு கால் மணி நேரம் ஆயிருக்கும்.
ஆ, அவ்வளோதான். ரொம்பயும் பேரம் பேசல.
ரொம்ப பேசலாம்.
ஆ, கோயிலுக்குன்னு டக்குன்னு வாங்கிட்டீங்க.
கோயிலுக்கு நல்லா இருந்தோன்னே பிடிச்சிட்டாங்க.
ரைட் ரைட், ஓகேண்ணா.
பதினாறு ரூபாய்க்கு முடியுது.
பதினாறாயிரம் விலை சொன்னது. அவங்க சொன்னது பதினெட்டு சொல்லி ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. எப்படி காயடிச்ச கடாவா எப்படி?
காய் அடிச்சது
ஆ, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில் கூட தான்.
கோயில் கொடை.
ஆமாம்,
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
நல்லபடியாக அமைஞ்சது. கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் கிடச்சிருக்கு.
கம்மியாக தான், பரவாயில்ல. நீங்க நினைச்சதோட கம்மியா இருந்துச்சு.
நான் நினச்சதை விட கம்மியாக தான்.
இல்ல ஒரு குட்டி தான் போட்டுச்சா, இல்ல ரெண்டு குட்டியை பிரிச்சிருக்கீங்களா?
ஒரு குட்டி தான் அவன் போட்டிருக்கு.
அப்ப இளம் குறாலா இது?
ஆமாம், குறால் குட்டி, பொட்டை குட்டி.
ஆ, குட்டி என்ன குட்டினா? பொட்டை குட்டி.
ஆமாம்,
இல்ல எப்படி சந்தையில வந்து எப்படி குட்டிகள் பிடிக்கணும்னு வந்தீங்க, எப்படி அமைஞ்சது இன்னைக்கு?
நாங்கள் கொஞ்சம் நல்ல ஆடாக ரெண்டு மாதிரி ஆடாக வாங்கணும்னு வந்தோம்.
சரி,
அங்கே ஒரு மாதிரி ஆடு தான் நின்றுச்சு.
ஆ, விலை ஜாஸ்தியா இருக்கிறதுனால இது பிடிச்சி போச்சு வாங்கியாச்சு.
வேலை ஜாஸ்தியாக இருக்கு. ஆமாம்,
இது என்ன விலை சொன்னாங்க, எப்படி விலை குறைச்சிங்க?
பதினோராயிரம் ரூபா சொன்னாங்க.
சரி,
ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கி
பதினோராயிரம் சொல்லுது, ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஐநூறு வாங்கி
விலை எப்படி இருக்கு?
விலை கிராக்கி தானே.
கிராக்கி தான். நீங்க எதிர்பார்த்த விலை என்ன?
ஏ ஒம்பது ரூபாய்க்கு பார்த்தோம், ஐநூறுரூவா கூட.
ஆ, ஐநூறுரூவா கூட.
இந்த ஆடு அடுத்த ஈத்து ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா லாபம் தான்.
ம் ம் ரெண்டு இது.
ஆமாம், இப்போ குட்டி ஆடுமா இருக்கிறதுனால குட்டி பால் குடிச்சு நிமிந்துடும்.
ம் ஆடு வளர்ப்பு எந்த விதத்துல ஒரு சம்சாரிக்கு லாபம்?
பாதிக்கு பாதி பத்து பைசா வட்டி கட்டும்ண்ணே,
பாதிக்கு பாதி பத்து பைசா.
ஆதாயம் கிடைக்கும். வட்டி கட்டும். ஆமாம்
புதுசா இருக்கா? பாதிக்கு பாதி பத்து பைசா வட்டி கேட்டோம்.
ஆமாம் கட்டும். இப்போ அந்த ஆடு ஒம்பதாயிரத்தி ஐநூறு வாங்கியிருக்கோங்களா, அடுத்த வருஷம் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு பொருளாயிரும்,
எப்படி சொல்றீங்க? சரி, ஒரே வருஷத்துல டபுள் ஆயிருமா?
டபுள் ஆயிரும்.
நல்ல கிடா, கொடியாட்டு கிடா, காயடிக்காத கிடா. என்ன என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம். கோயில் கொடைக்காண்டி வாங்கியிருக்கோம்.
கோயில் கொடைக்கு. எப்போ சந்தைக்கு வந்தீங்க? எவ்வளவு கிடாக்களை பாத்தீங்க? இது எப்படி பிடிச்சி?
அது ஒரு பத்து நாற்பது கிடாய்க்கு மேலே பார்த்தோம்.
அப்ப எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் ஒரு ஆறு மணிக்கே வந்தாச்சு.
ஆ
வந்து நாற்பது கிடாய் பார்த்தோம். அந்த கிடாய் அமைஞ்சிருக்கு. அடுத்த வாரம் கொடை, அதுக்காண்டி பிடிச்சிட்டு போகிறோம்.
சரி சரி. என்ன எஸ்டிமேட் இருக்கணும்னு வந்தீங்க? எப்படி இட மதிப்பு இருக்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் இதே மாதிரி தான் ஒரு இருபத்தஞ்சு கிலோ ரேஞ்சு வரணும்னு நினைச்சோம்.
சரி,
அதே மாதிரி வந்துட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். ஆமாம்,
எப்படி எல்லாம் செலக்ட் பண்ணீங்க கோயிலுக்கு வாங்குற கிடாவை?
கோயிலுக்கு என்ன கிடா நாட்டு கிடாயி, உள்ளப்பூர் கிடாயி.
நாட்டு கிடாயா தான் இருக்கணும்னா?
ஆமாம், நாட்டு கிடாய் தான் நம்ம ஏரியால அது.
சரி.
அதே மாதிரி காய் அடிக்காத கிடாயி.
ம். சில ஊர்ல காய் அடிச்சது கொண்டு போவாங்களே.
ஆ, நம்ம ஊர்ல காய் அடிச்சு அடிக்காதான் வாங்குவோம்.
ஆ
அதனால காய் அடிக்கிற ஐயா வாங்கிட்டு போறோம்.
சரி. அவங்க எவ்வளவு அவங்க எவ்வளவு விலை சொன்னாங்க? எவ்வளவு விலையை குறைச்சிங்க?
அவங்க இருபத்தஞ்சாயிரம் கிட்ட சொன்னாங்க, நாங்க இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
சரி, ஐயாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்களே, கூல் பண்ணிருக்கீங்களே, எப்படி குறைச்சிங்க?
ஆமா, அது சொல்லு. ஆமா, அது விட்டுட்டாங்க.
ஐயாயிரம் ரூபாய் விட்டுருக்க மாட்டாங்களே.
அப்படியே குறைச்சி சொல்லுவாங்க அப்படி, அதுக்கப்புறம் குறைச்சிருவாங்க.
முத விலை எவ்வளவு? ஆ முத விலை எவ்வளவு வச்சீங்க கிடாக்கு?
முத விலை வந்து பதினெட்டு ரூபா வச்சோம்.
சரி,
அதுக்கப்புறம் கூட ரெண்டு ரூபா ஏற்றி வச்சு வாங்கிட்டு வந்தோம்.
வாங்க. சூப்பர்.
கயத்தாறுல இருந்து வரோம் ஐயா.
கயத்தார் இங்க ஒரு மூணு, இங்க ஒரு ரெண்டு, அஞ்சு பேர் வந்திருக்கீங்களே.
நம்ம ஐயா அஞ்சு கடை வாங்க வந்திருக்கோம். குமாரசாமி கோயில் கூட, கோயில் கொடைக்கு வண்டி கடையை வாங்க வந்திருக்கோம்.
சரி, அஞ்சு கிடா வாங்கியாச்சா வாங்கலையா?
ஆமாம், வாங்கி வாங்கியாச்சு ஐயா.
ஆஹ் இந்த சந்தையை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? அஞ்சு கிடா.
இதில் வந்துட்டு பல டைப்லேயும் பல விதமாக க கடைகள் வரும், இந்த சந்தைக்கு வரும்.
ஆ இங்க வரும் இந்த சந்தைக்கு. ஆ ம்
அதனால் நம்ம தேவையானதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கிடலாம்.
ஆமாம்,
சரி, என்ன இட மதிப்பு இருக்கணும், என்ன ரேட் இருக்கணும்னு வந்தீங்க?
ரேட்டியா ஒரு இருபது கிலோவுக்கு உள்ளே இருந்ததுன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா பதினாறாயிரம் ரூபா சொல்லுவாங்க.
ம் சரி,
அதுக்குள்ளே நம்ம வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
இப்ப மொத்த எஸ்டிமேட் எவ்வளவு ஆச்சு உங்களுக்கு?
மொத்தம் இது வந்துட்டு அறுபதாயிரம் ரூபா ஆயிடுச்சு.
அஞ்சு பேத்துக்கும் சேர்த்து அஞ்சு பண் மூணு கிடா, இன்னும் ரெண்டு வருது.
ஆமாம், மூணு கடாய் பிடிச்சிருக்கு, இன்னும் ரெண்டு வருது.
ரெண்டும் சேர்த்து பதினைஞ்சாயிரம். இந்த பொட்டுக்குட்டி மட்டும் எவ்வளவுக்கு முடிஞ்சது? ஏழாயிரம் பொட்டுக்குட்டி. அது ஏழா எட்டாயிரமா? கருப்பு குட்டி எட்டாயிரம். அடேங்கப்பா, எப்படி முடிஞ்சது? எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
எட் எட்டரை சொன்னாங்க.
எட்டாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க.
ஐநூறு, எட்டாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க.
ஆ ஆ ஏழு ஆயிரத்தி ஐநூறு ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஏழுன்னு முடிஞ்சிருக்கு. ஆமாம்,
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க இதை?
நான் கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
அந்த துவளை குட்டிம்பாங்களா, அதுக்காகவா இல்ல வளர்த்து கொடுக்குறதுக்கு?
இல்லை, வளர்த்து வளர்த்து வெட்டக்கூடிய
வளர்த்து கொண்டு போய் எவ்வளோ எப்போ வளர்த்து எப்போ கொண்டு போவியா?
அது இன்னும் ஒரு வருஷம் இருக்குண்ணே.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிடிச்சி போட்டீங்க,
அவன் வளர்த்தா நம்மளுக்கு பெரிய குட்டியாக வந்துருக்கு, வாங்க முடியாது.
அந்த டைம்ல வாங்க முடியாதுன்னு.
அதனால இது கொஞ்சம் பெரிய குட்டியாக வந்துக்கிடும்ல.
ஆ சரி, எப்படி இதை ஒரு தரமான குட்டின்னு கண்டுபிடிச்சு வாங்குனீங்க?
ஆமாம், அதனால கோயிலுக்கு வாங்கி.
என்ன எல்லாம் செக் பண்ணணும்? ஒரு சந்தையில வந்து நம்ம ஒரு ஆள் புதுசா வாங்குறாங்க, இதெல்லாம் இப்படி இப்படி இருந்தா கரெக்டு, நல்ல குட்டி,
ஆ, கண்ணு நல்லா கண்ணு நல்லா இருக்கான்னு பார்க்கணும்.
ரைட்டு.
அடுத்தல கால் கை திறமா இருக்கான்னு பார்க்கணும்.
ம்
அடுத்தல கால்கல்ல எதுவும் வெள்ளை எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பின்னாடி வெதரு ரெண்டு வெதர் இருக்கான்னு பார்க்கணும்.
ம் ஒரு ரெண்டு வெதர் இருக்கான அதை பார்க்கணும்னா அதான மெயின்.
ஆமாம் ஆமாம், அதான் மெயின்.
என்ன ஆ
ஆமாம், அடுத்தலாம் இந்த காலில் சுழி இருக்கான்னு பார்க்கணும்.
சுழி இருக்கக்கூடாது, வெதர் ரெண்டு வெதர் இருக்கணும், வெள்ளை இருக்கக்கூடாது, எல்லாம்
ஆமாம், இருக்கணும். எல்லாம் தெளிவாக இருக்கணும்.
தெளிவா இருக்கு. Super super. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
எங்கே வேணாலும் வரோம்.
ரைட். எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு கிடா குட்டி ஊக்கேட் சாமிக்கு வந்து குருசை கொடுக்க வரோம். கோயிலுக்கு கோயில் சும்மா
அப்படியா? ரைட். என்ன எப்ப எப்போ வந்தீங்க சந்தைக்கு?
சந்தைக்கு காலைல ஒரு எட்டரை மணிக்கு வந்தோம்.
வந்த உடனே பிடிச்சிட்டீங்க போல உடனே.
ஆமாம், வந்த உடனே உடனே
சரி, இது ரெண்டு கிடா குட்டி என்ன சொன்னாங்க? எவ்வளவு விலை குறைச்சிங்க?
அவங்க முப்பத் பதினேழாயிரம் முப்பத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபா சொன்னாங்க.
சரி, முப்பத்தி ரெண்டு.
நாங்கள் முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்தோம்.
அவ்வளவு, அதுக்கு மேல குறைக்க முடியல.
கேட்க முடியல.
சரி, குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்குனீங்களா? இட மதிப்பு ஏதாட்டு கணக்கு பண்ணீங்களா?
எடை எடை மதிப்பு கிடைப்பது குட்டியும் பிடிச்சிருக்கு.
ரெண்டுமே பிடிச்சிருக்கு. சரி, எப்போ போறீங்க கோயிலுக்கு?
கோயில் வந்து வாரம் வெள்ளிக்கிழமை.
சுத்த கருப்பு கிடா கோயிலுக்கா? ஆ, எந்த கோயிலுக்கு போகுது?
அகரம் அகரம் தலாமட சாமி கோயில்.
சரி ரைட். எப்போ வந்தீங்க சந்தைக்கு?
ஆறரை மணிக்கு வந்து.
அவ்வளவு நேரத்துக்கு வந்துட்டீங்களா? எவ்வளவு கிடாக்களை பார்த்து இது முடிஞ்சது?
இது ஒரு இருபது ஐம்பது கிடா கிட்ட தேடி பார்த்து தான் கிடச்சி.
ஐம்பது கிடா. ஐம்பது கிடால இதை செலக்ட் பண்ணிருக்காங்க. என்ன விலை சொன்னாங்க?
இது இது பேர் ஒத்த மரப்பு.
எப்படி முடிஞ்சது? இது ஒத்த மரப்பா? ஒத்த மரப்பா காணோம், எங்க இருக்கு?
இந்த அந்த சீட் இந்த இருக்கு.
ஆஹ், ஆடுகள்ல இந்த ஒத்த மாராப்பா, அதாவது ஒரு சைடு வந்து வெள்ளை கிடக்கும்.
ஆமாம்
அந்த ஒத்த மாராப்பு கிடான்னு சிலர் கேட்டு வாங்குவாங்க கோயிலுக்கு. அது கிடைக்கிற கொஞ்சம் கஷ்டமாங்களாண்ணே. அதான் ஐம்பது கிடா பாத்திருக்கீங்கண்ணே.
ஆமாம்.
ம் சரி, இப்போ எப்படி விலையை குறைச்சிங்க? எவ்வளவு நேரம் ஆச்சு விலை குறைக்கிறதுக்கு?
விலை குறைக்கெல்லாம் லேட் ஆகலை.
ஆ, அவங்க சொன்னது
பதினாறு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபா.
ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. சரி ரைட். கடை கிடைச்சா போதும்னு பாட்டியா. ரெண்டு அழகான செங்குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது ஒரு மூணு மாதம் குட்டி இருக்கும்.
மூணு மாசம் குட்டி. இதெல்லாம் வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா கோயிலுக்கா?
வளர்ப்புக்கு அடுத்த வருஷம் கோயிலுக்கு, அடுத்த வருஷத்துக்கு.
கோயிலுக்கு. அடுத்த வருஷம் கோயிலுக்கு. ஏன் அப்படி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வாங்குறீங்க?
என்ன அந்த நேரத்தில் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சொல்லுவாங்க. நம்ம வளர்ப்பு இப்போ மாடு கிடக்கு, ஆடு கிடக்கு, அது போக அதை சேர்த்து விட்டு வாங்க.
சரி, இப்பவே வாங்கி போட்டுடலாம்னு பாக்கீங்க. ஆ ஆ இந்த குட்டியோட இந்த சந்தையோட சிறப்பு என்ன? இந்த பக்கத்துல வச்சுக்கோங்க.
விலைப்பாடு அதிகமாக தான் இருக்குது.
ம்
குட்டி ரேட் அதிகமாக தான் சொல்லுவாங்க.
என்ன சொன்னாங்க? எவ்வளவு விலை குறைச்சிங்க?
இது பதினேழு ரூபா சொன்னாங்க, வருஷம் பதினாலு ரூபான்னு இருந்துச்சு.
சரி, பதினாலு.
நாலு ஏழாயிரம் ரூபா வரும்.
ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபா வந்துட்டு பதிமூணாயிரம் ரூபா. ஆ, வியாபாரி என்ன சொன்னாங்க? இது எப்படிங்க?
பதிமூணாயிரம் ரூபா.
பதிமூணாயிரம் ரூபா. இது செங்குட்டி கணக்கு வருமா இல்ல செம்மறி?
ஆமா, செம்பரிகளா?
செம்மறி கடா. பல்லு எப்படி இருக்கு?
ஆ ஆ பல்ல காட்டம் இருக்கு, ஒன்றும் இல்லை.
பல்லு ஒண்ணும் இல்ல. பதிமூணாயிரம் ரூபா கோயிலுக்கா?